Salem இருபத்தி மூன்றாவது டிவிஷன் முல்லை நகர் பாகம் எண் இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பது பகுதி வாழ் பொதுமக்களிடம் நேற்று பதினேழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை எஸ் ஐ ஆர் பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் பெறப்பட்டது. இந்நிகழ்வில் இருபத்தி மூன்றாவது டிவிஷன் செயலாளர் எஸ் கே அன்பழகன் மற்றும் கவுன்சிலர் சிவசாமி அறிவழகன், பிஎல்ஓ திருமதி பெருமாள் டீச்சர், பிஎல்ஏ திரு எஸ் சுந்தரராஜன், ஏ சக்கரவர்த்தி மற்றும் சண்முக மாநகராட்சி உறுப்பினர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக சேலம் மாவட்ட சிறப்பு செய்தியாளர் தமிழரசன். விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு பதினேழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை காலை பத்து மணி அளவில் முகையூர் ஒன்றிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் தமிழக அரசை கண்டித்து ஒப்பாரி வைக்கும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முகையூர் ஒன்றியம் கண்டாச்சிபுரம் வட்டத்தில் ஏழை எளிய மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்குக, நூறு நாள் வேலை திட்டத்தில் அனைவருக்கும் வேலையும் கூலி பாக்கியும் உடனே வழங்கப்பட வேண்டும், குண்டும் குழியுமாக உள்ள கிராமப்புற சாலைகளை உடனே செப்பனிட மாநகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் ஒன்றிய செயலாளர் பி ராஜா அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஒன்றிய துணை செயலாளர்கள் கே சண்முகம், மு ஜீவா ஜெயராமன், ஒன்றிய பொருளாளர் டி அரசு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட செயலாளர்கள் ஆ சௌரிராஜன், ஆர் கலியமூர்த்தி, மாவட்ட துணை செயலாளர் ஆர் முருகன், பொருளாளர் பி பாலசுப்ரமணியன், ஆடலூர் உறுப்பினர் எம் ராஜேந்திரன் மற்றும் ஒன்றிய குழு தோழர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் மணிகண்டன். என் எச் எம் பணியாளர்களின் கோரிக்கையை வலியுறுத்தி பதினேழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை காலை சென்னை திருவல்லிக்கேணி சிவானந்த சாலையில் அறவழி போராட்டம் நடைபெற்றது. என் எச் எம் மேலாண்மை தலைமையில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் முடிவுகள் எட்டப்படாத நிலையில் பணியாளர்கள் ஒன்று திரண்டு அவர்களின் வாழ்க்கை பிரச்சினை, மன அழுத்தம், பணிச்சுமை எதையும் கருத்தில் கொள்ளாமல் நிர்வாக அலுவலர்கள் செயல்படுகிறார்கள். எங்கள் கோரிக்கையை இதுவரை நிர்வாகம் ஏற்றுக்கொள்ளவில்லை என ஆர்ப்பாட்டத்தில் கண்டன முழக்கங்களை எழுப்பினர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக திருப்பூர் மாவட்ட சிறப்பு செய்தியாளர் ஹம்சகா மகேஷ்குமார். திருவள்ளூர் மாவட்டம் பூண்டியில் அமைந்துள்ள சென்னை குடிநீர் வழங்கும் முக்கிய ஏரியான பூண்டி ஏரிக்கு நீர்வரத்து அதிகரிக்கக்கூடும் என்பதால் பாதுகாப்பு கருதி கொசஸ்தலை ஆற்றுக்கு மூவாயிரம் கன அடி உபரி நீர் திறக்கப்பட்டுள்ளது. இதனால் உபரிநீர் கால்வாய் ஓரங்களில் வசிப்பவர்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் எனவும், உபரிநீர் கால்வாய் அருகில் சென்று வேடிக்கை பார்ப்பதோ, செல்ஃபி எடுப்பதோ, ரீல்ஸ் பதிவிடுவது, துணி துவைப்பது போன்ற எந்த செயல்களிலும் ஈடுபட வேண்டாம் எனவும் மாவட்ட ஆட்சியர் பிரதாப் அறிவுறுத்தியுள்ளார்.